Hello friends, வணக்கம். Welcome back to Happy Home Makers Kitchen. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இதுக்கு தேவையான பொருட்கள்: ரெண்டு நல்ல கனிஞ்ச வாழைப்பழம் எடுத்துக்கோங்க, மீடியம் சைஸு. இந்த மாதிரி கருப்பாக தோல் இருந்ததுன்னா கூட பரவாயில்ல. நான் இன்றைக்கி கற்பூரவல்லி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த வெரைட்டி வேணால் கூட எடுத்துக்கலாம். ஒன்றரை கப் அளவுக்கு பொரி எடுத்துக்கோங்க. இது வந்து அவல் பொரி, ஆர்கானிக் மாப்பிள்ளை சம்பாலேருந்து செய்த அவல் பொரி. நீங்கள் எந்த அவல் பொரி வேணாலும் எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தேங்காய். நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அந்த கப்பில் அரை கப் தேங்காய் எடுத்துக்கோங்க. நான் இந்த கப்பில் எல்லாத்தையுமே அளந்திருக்கேன். ரெண்டு இல்லை மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை அல்லது கருப்பட்டி, நமக்கு எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இங்கே கருப்பட்டி பொடி பண்ணதை எடுத்து வச்சுருக்கேன். இது நம்ம குழந்தையோட சுவை அளவுக்கு ஏற்றபடி நம்ம மாற்றி கூட எடுத்துக்கலாம். இது நல்லா மொறு மொறுன்னு இருந்ததுன்னா நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி போட்டு லேசாக வாணலியில் வறுத்து இது நல்லா மொறுமொறுப்பாக்கிக்கலாம். ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மிதமான தீயில வச்சு ஒரு நிமிஷம் இல்லை ஒன்றரை நிமிஷம் வதக்கிக்கிட்டாலே போதும். இந்த அவல் பொரியில் எப்போவும் அந்த நெல் உமி இருக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது வாய் வயிறு எல்லாத்தையும் கிழிக்கக்கூடியது. இப்போ இதை நல்லா வறுத்து மொறுமொறுப்பாக எடுத்தாச்சு. வாழைப்பழங்களை தோல் உரித்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணிவிட்டு இதோட இந்த தேங்காய், இந்த அவல் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிளுங்க இது. இதில் நான் இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பனங்கல்கண்டு பொடி ஆட் பண்ண போகிறேன். உங்கள் குழந்தைக்கு இன்னும் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கூட கூட ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எடுக்கிற வாழைப்பழத்தோட அளவு பொறுத்து இந்த அளவுகள் வந்து கொஞ்சம் மாறும். சில நேரம் வாழைப்பழத்தோட அளவு கொஞ்சம் கம்மியாக இருந்தது அப்படின்னா இந்த ஒன்றரை கப் அளவுக்கு அவல் போடாமல் கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கோங்க. இதில் நீங்கள் கேஷ்யூ நட்ஸு, பாதாம், பிஸ்தா இல்லை ரெய்சன்ஸு, டேட்ஸு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு அந்த மாதிரி ஏதாவது ஆட் பண்ணுறதுன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு வேணும்னா கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம், இல்லை வனிலா எசன்ஸ், சாக்லேட் எசன்ஸ் அந்த மாதிரி உங்கள் குழந்தைக்கு ஏதாவது பிடிக்கும்னா சேர்த்துக்கலாம். கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்மளோட விருப்பம் தான். வேணும்னா சாக்லேட் சிப்ஸ் சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம விருப்பத்துக்கு ஏற்றபடி இதில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அவனை ஒன் எயிட்டி டிகிரி சென்டிகிரேட்க்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. ஒரு ஓவன் பிளேட்டில் ஏதாவது ஒரு எண்ணெயோ இல்லை வெண்ணெயோ எடுத்து தடவிக்கோங்க. தடவிட்டு இதை சின்ன சின்ன பீஸாக இப்போ எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். நான் சின்ன சின்ன குக்கி மாதிரி இதை வைக்க போகிறேன். இப்போ நம்மளோட குக்கீஸ் ரெடியாக இருக்குது. அவனும் ரெடியாக இருக்குது. அவனுள்ள வச்சிடலாம். டுவெல் மினிட்ஸ் வைக்கலாம்.
இப்போது நம்மளோட குக்கீஸ் ரெடியாக இருக்குது. ஒரு டூத் பிக் உள்ளே விட்டு பாருங்கள். க்ளீனாக வந்ததுன்னா நம்மளோட குக்கி ரெடின்னு அர்த்தம். அப்புறம் மெதுவாக கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் இப்படி தொட்டு பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். ஒருவேளை ரொம்ப வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா இன்னொரு அஞ்சு நிமிஷம் கூட இன்னும் கொஞ்சம் கம்மி டெம்பரேச்சரில், அதாவது ஒரு ஒன் தேர்ட்டி டிகிரி சென்டிகிரேட் இல்லை ஒன் ஃபார்ட்டி டிகிரி சென்டிகிரேடில் வச்சு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா இது நல்லா கிறிஸ்பாக நமக்கு கிடச்சிடும். இதில் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா அந்த மாதிரி எந்த கெமிக்கல்ஸும் இல்லாததுனால நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். ஒன்றரை வயசு ரெண்டு வயசு குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா இவ்வளோ கிறிஸ்பாக எடுக்காமல் கொஞ்சம் சாஃப்டாக எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு கடித்து சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். இது பாருங்கள், நல்லா கிறிஸ்பாக இருக்குது. இது வந்து ஆறுன உடனே எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுடுங்க. ரெண்டுலேருந்து நாலு நாள் வரைக்கும் இது ரொம்பவே நல்லாயிருக்கும். நாலு நாள் வரைக்கும் நீங்கள் இதை வெளியில் வச்சுக்கலாம், எதுவும் ஆகாது. அதுக்கப்புறமா வேணும்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அப்புறம் நடுவில் ஒரு மாதிரி நமுத்த மாதிரி அந்த மாதிரி ஆச்சு அப்படின்னா லைட்டாக தோசைக்கல்லில் போட்டு எடுத்தீங்கன்னா போதும். இல்லை அவனில் இந்த மாதிரி வச்சு எடுத்தீங்கன்னா கூட போதும், நல்ல கிறிஸ்பாய் கிடைக்கும் உங்களுக்கு. குழந்தைங்களோட ஸ்கூல் ஸ்நாக்குக்கு இதை நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். இதில் கருப்பட்டி, வெல்லம் எதுவுமே சேர்க்காம வெறும் அந்த மூணு இன்க்ரீடியன்ஸ் மட்டும் வச்சு செய்தீங்க அப்படின்னா வயசானவங்க, நம்ம வீட்டில் டயட் கான்ஷியஸாக இருக்கிறவங்க எல்லாரும் கூட சாப்பிடலாம். அவன் இல்லைன்னா கூட நீங்கள் குக்கரில் இதை செய்யலாம். குக்கரில் கீழே உப்போ இல்லை மண்ணோ போட்டு கொஞ்சம் நேரம் சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு தட்டில் வச்சு, இட்லி தட்டிலையோ இல்லை இடியாப்பம் தட்டிலையோ வச்சு நீங்கள் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வச்சு எடுத்தீங்கன்னாலும் இதே மாதிரி உங்களுக்கு பிஸ்கெட் கிடைக்கும். நான் ஆல்ரெடி குக்கரில் செய்த ஒரு பிஸ்கெட்டோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். அவசியம் இதை ட்ரை செய்து பாருங்க. ட்ரை செய்து பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸையும் ஃபீட்பேக்கையும் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல எழுதி அனுப்புங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி Happy Home Maker குடும்பத்தில் ஒரு அங்கத்தினராக சேர்ந்துருங்க. இணைந்திருங்கள் ஹாப்பி ஹோம் மேக்கருடன் என்னாலும். நன்றி, வணக்கம். ஆரோக்கியமான சமையல், ஆனந்தமான வாழ்க்கை.